குழந்தைக்கு கோதை அப்படின்ற ஒரு அழகான பேர் வைக்கிறார். கோதை கழுத்துல இருந்த மாலையை வாங்கி பெருமாளுக்கு சாத்துறா. அங்க ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு நடந்தது. பெருமாள் வந்து பெரியாழ்வாரோட கனவுல வந்து பக்தினா என்ன அப்படின்றதுக்கு ஆண்டாள் மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் பவித்ரா. நம்ம இன்னைக்கு ஒருத்தவங்களை பத்தி பார்க்க இருக்கோம். யாருங்க அது? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார் தனக்குன்னு ஒரு குடும்பம் இல்லாம தனியா வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல துளசி செடிக்கு கீழே ஒரு குழந்தையோட அழுக சத்தம் கேக்குதே அப்படின்னு சொல்லி பாக்குறார். அங்க வந்து பெரியாழ்வார் பாக்குறப்போ ஒரு பெண் குழந்தை, ஒரு அழகான அந்த பெண் குழந்தை அழுதுன்னு இருக்கு. அதை தூக்கி யாரோட குழந்தை இது தெரியலையே அப்படின்னு சுத்தி பாக்குறா. யாரும் இல்லை. அப்போ இவரு அந்த குழந்தைய தன்னோட சொந்த பொண்ணாவே நினைச்சு வளர்க்க ஆரம்பிச்சார். அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்ற ஒரு அழகான பேர் வைக்கிறார். இந்து சமயம் சார்ந்த கருத்துக்களை கோதைக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறார். இந்த கருத்துக்களை கேட்ட கோதைக்கு அப்போலேருந்து கண்ணன் மேல அளவு கடந்த காதல் வந்து ஏற்படுது. ஒரு நாள் பெருமாளுக்கு சாத்த இருந்த மாலைய கோதை வந்து தான் கழுத்துல போட்டு அழகு பார்த்துட்டு இருந்தா. அந்த டைம்ல அங்க வந்த பெரியாழ்வார், இந்த மாலையை நீ எடுத்து போட்டுண்டியே, பெருமாளுக்கு சாத்த இருந்த மாலையை நீ ஏன் எடுத்து போட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. நான் பெருமாளுக்கு வேற ஒரு புதுசா ஒரு மாலை வாங்கி சாத்திடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. புது மாலையும் வருது, பெருமாளுக்கு சாத்துறா. அந்த மாலை பெருமாள் கழுத்துல இருந்து கீழே விழுது. என் பொண்ணு பண்ண தப்புக்கு என்னை சோதிக்காத பெருமாளே, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். ஏதோ குழந்தை உன் மேல அளவு கடந்த பாசம் வச்சதுனால நான் ஒரு தப்பு பண்ணிட்டா, அதனால என்னை சோதிக்காத அப்படின்னு சொல்லி சொல்றா. அந்த டைம்ல கோதை அங்கிருந்து வந்து அழுதுண்டே, நான் போட்ட மாலையை பெருமாளுக்கு போடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கோதை அழுது அடம் பண்றா. பெரியாழ்வார் இதை வந்து செய்யக்கூடாது, இருந்தாலும் நீ வந்து இவ்வளோ அழுது அடம் பண்ற, அதனால நான் இதை செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோதை கழுத்துல இருந்த மாலையை வாங்கி பெருமாளுக்கு சாத்துறா. அங்க ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு நடந்தது. இந்த கோதை கழுத்துல இருந்த மாலைய பெருமாளுக்கு சாத்துனதும் பெருமாள் தங்க நிறத்துல ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டார். இதை பார்த்துட்டு இருந்த பெரியாழ்வார் கோதைகிட்ட சொல்றார், ஆஹ் கோதை, நீ வந்து அந்த இறைவனோட குழந்தை, இந்த உலகத்தையே ஆண்டவன் ஆள்கிறான், அந்த ஆண்டவனையே நீ ஆண்டு விட்டாய், அதனால உனக்கு ஆண்டாள் அப்படின்ற அந்த திருப்பெயரை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஆடி மாதம் பூர நட்சத்திரத்துல ஆண்டாள் அவதரித்தாள். அதனாலதான் நம்ம ஆடி பூரத்தை ரொம்ப சிறப்பா கொண்டாடுறோம். மார்கழி மாசம் ஒன்னாம் தேதி, மார்கழி ஒண்ணுல இருந்து முப்பது வரைக்குமே இந்த பாவை நோன்பு கொண்டாடப்படுறோம். எதனால அப்படின்னா, கோதை வந்து தன்னை கோபியர்களாகவே நினைச்சு கண்ணன் மேல இருக்க பாசத்தை, காதலை வந்து அந்த முப்பது பாட்டுலையுமே அழகா சொல்லியிருப்பா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் திருக்கல்யாணம் பங்குனி மாசம் நடைபெறும். திருப்பாவை முப்பது பாடல்களும் நாச்சியார் திருமொழி நூத்தி நாற்பத்தி மூணு பாடல்களும் இறைவனை நினைச்சு உருகி பாடப்பெற்ற ஒரு காதல் ரசம் மிகுந்த பாடல்கள். நாச்சியார் திருமொழியில வாரணமாயிரம்ன்ற பாடல் வந்து ரொம்ப சிறப்பு பெற்ற பாடலா இருக்கும். வாரணமாயிரம் பாடலை எந்த ஒரு பெண்ணும் திருமணத்தின் போது பாடனா அவங்களோட திருமண வாழ்க்கை அழகாவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும். இந்திரன் உள்ளிட்ட தேவர் கூழமெல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரித்து மந்திர கொடியுடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான். தேவர்களின் தலைவனாகிய இந்திரன் உட்பட எல்லா தேவர்களும் வந்து என்னை மனம் பேசி மந்திரங்கள்லாம் சொல்லி புதிய ஆடையை எனக்கு கொடுத்து அதை நான் அணிவிச்சு என் மைத்துனியாகிய பார்வதி தேவி எனக்கு மணமாலையை சூட்ட கனவு கண்டேன் தோழி நான் அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஆண்டாள் வந்து தன்னோட அப்பா கிட்ட சொல்றா, பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அவ அப்பா பெரியாழ்வார் என்ன சொல்றாரு, இது எப்படிம்மா சாத்தியமாகும், இறைவனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி சொல்றியே, இது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லி சொல்றா. அன்னைக்கு நைட்டே பெருமாள் வந்து பெரியாழ்வாரோட கனவுல வந்து இந்த மாதிரி கோதைய மணப்பெண்ணை அலங்கரித்து பல்லாக்குல திருவரங்கம் அழைத்து வா அப்படின்னு சொல்லி சொல்றார். மறுநாள் காத்தால ஆண்டாள் கிட்ட பெரியாழ்வார் சொல்றாரு, இந்த மாதிரி பெருமாள் என்னோட கனவுல வந்து சொல்றாரு, நீ போய் உன்னை மணப்பெண்ணை அலங்கரிச்சுட்டு வாமா, நம்ம திருவரங்கம் போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டோடனே ஆண்டாளுக்கு அளவு கடந்த ஒரு சந்தோஷம். பெருமாள் இப்படி சொல்லிட்டாரா அப்படின்ட்டு தன்னை எவ்வளோக்கு எவ்வளோ அழகா அலங்கரிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அழகா அவளை அலங்கரிச்சு பெரியாழ்வார் பங்குனி உத்திர நாளன்று கோதைய பல்லக்கில் உட்கார வச்சு ஸ்ரீரங்கம் கூப்பிட்டுட்டு போறாரு. ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போனதும் கருவறை கிட்ட பெருமாள் வந்து ஆண்டாள இரண்டரை கலந்துட்டார். இதுல இருந்து என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, பக்தினா என்ன அப்படின்றதுக்கு ஆண்டாள் மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கா. நம்ம திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணம் நடக்கல, மணப்பெண் அமையல, மணமகன் அமையல அப்படின்னா யார் யாருங்க இந்த ஆண்டாளை சேவிக்கலாம்? ALP லக்னம் Simmam Kumbam போறவங்க இந்த ஆண்டாளை கெட்டிமா பிடிச்சுக்கோங்க. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாவும் அழகாவும் போகும். இந்த வாய்ப்பை அளித்த எனது குருநாதர் Podhuvudaimoorthy ஐயாவிற்கு நன்றி.